இன்றைய தினம் மார்கழி மாதம் பதினான்காவது நாள். ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையின் பதினான்காவது பாசுரத்தை இப்போது சிந்திப்போம். அனைவரையும் முன்னே வந்து எழுப்புவதாக ஏற்கனவே வாக்களித்துவிட்டு சென்றாள் ஒரு பெண். ஆனால் தன்னுடைய வாக்கை மறந்துவிட்டு இப்போது தூங்கிக் கொண்டிருக்கின்றாள். அப்படிப்பட்ட பெண்ணை மற்ற பெண்கள் துயில் எழுப்புவதாக அமைந்துள்ளது இந்த பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பின காண், செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நா உடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய் என்று வருகின்றது இந்த பாசுரம். சங்கிடுவது என்பது கதவை திறக்க திறவுகோல் இடுவது என்பதை குறிக்கின்றது. கோயில்களில் பொதுவாக கதவை திறக்கும் பொழுது சங்கு போன்ற மங்கள வாத்தியங்களை முழங்குவது வழக்கம். உங்கள் புழக்கடையில் உள்ள குளத்தில் செங்கழுநீர் பூக்கள் மலரத் தொடங்கிவிட்டன. ஆம்பல் பூக்கள் கூம்பிவிட்டன. காவி உடை அணிந்த துறவிகள் தங்கள் திருக்கோயிலில் சங்கொலி எழுப்புவதற்காக சென்று கொண்டிருக்கின்றார்கள். எங்களை முன்னமேயே வந்து எழுப்புவோம் என்று வாய் பேசிய பெண்ணே, ஆனால் நீ இப்போது உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, நீ நல்ல நாவன்மையுடையவள் அல்லவா? சங்கு சக்கரங்களை ஏந்திய பெரிய கரங்களை உடையவனும் தாமரை போன்ற அழகிய கண்களை உடையவனுமாகிய திருமாலை பாடுவதற்கு எழுந்து வருவாயாக என்று பெண்கள் கண்ணபிரானின் பெருமையை கூறி உறங்கும் பெண்ணை துயிலெழுப்புகின்றார்கள். இறைவனோடு தொடர்பை பலருக்கும் உண்டாக்கும் வல்லமை வாய்ந்த ஞான பக்தி வைராக்கியங்களை படைத்த பாகவதர்களை துயில் எழுப்புவதல் என்பது இந்த பாடலின் உட்பொருளாக குறிக்கப்படுகின்றது. இப்போது மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவையின் பதினான்காவது பாடலை சிந்திப்போம். பொய்கையில் நீராடும் பெண்கள் இறைவனையும் அவனோடு இரண்டறக் கலந்த இறைவியின் சிறப்பையும் போற்றி பாடும் வகையில் அமைந்துள்ளது இந்த பாடல்.
காதார் குழையாட பைம்பூண் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம் பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளாம் ஆபாடி சோதித் திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித் திறம்பாடி அந்தமாம் ஆபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத் திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். காதில் அணிந்துள்ள குழையும் மற்ற அணிகலன்களும் கூந்தலும் அசைந்தாடும் வகையில் வண்டுகள் மொய்க்கும் இந்த குளிர்ந்த நீரில் நீராடியவாறு வேதங்களின் உட்பொருளாக விளங்கும் இறைவனின் திறத்தை பாடி மகிழ்வோம். அவன் முடியில் விளங்கும் கொன்றை மலரின் சிறப்பையும் பாடுவோம். ஆதியும் அந்தமுமாக விளங்கும் அவனுடைய பெருமையை பாடுவோம். மும்மலங்களிலிருந்து நம்மை காப்பாற்றி வரும் அம்மையின் திருவடிகளின் திறத்தை பாடுவோம் என்று நீராடும்போது பெண்கள் இறைவனையும் இறைவியையும் போற்றி பாடுகின்றார்கள். ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களினால் சூழப்பட்ட உயிர்களை ஆட்கொள்ளும் திருவருள் சக்தியாகிய உமையம்மையின் திருவடிச் சிறப்பு இந்த பாடலிலே நன்கு எடுத்துக்காட்டப்பட்டிருக்கின்றது.